Hi friends, இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தது சிம்பிள் டெக் எம்ஐ. நான் உங்கள் ஃப்ரெண்டு விக்னேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போறோம்னா, Sun Directல வந்து ஒரு புதிய பேக் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இந்த பேக் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். இதில் வந்து என்ன பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil DPO Pack 1 அப்படிங்கிறது தான் அந்த பேக்கோட நேம். இந்த பேக்கில் எவ்வளோ அமௌண்ட்டில் எவ்வளோ சேனல் தராங்க அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராம் முடிச்சுனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிக மக்கள் யூஸ் பண்ணுற DTH type என்னன்னு பார்த்தீங்கன்னா Sun Direct தான். இந்த Sun Directல வந்து ஒரு புதிய ஆஃபர் வந்து பேக்கேஜ் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த புதிய பேக்கேஜ் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tamil DPO Pack 1 அப்படிங்கிறத அந்த பேக்கோட நேம். இந்த பேக்கில் வந்து எவ்வளோ சேனல் கிடைக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளோ அமௌண்ட்டில் கிடைக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேக்கேஜ் பற்றி நான் Sun Direct பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதீங்களா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த Tamil DPO பேக்கில் வந்து எவ்வளோ சேனல் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 159 சேனல் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 159 சேனல் உங்களுக்கு எவ்வளோ தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அமௌண்ட்டில் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா 168 ரூபாய்க்கு தராங்க இந்த சேனல். இவ்வளோ அமௌண்ட்டில் தர சேனல் வந்து எந்தெந்த கேட்டகரி டைப்பில் லாங்குவேஜில் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், பெங்காலி, இங்கிலீஷ், ஹிந்தி இது மாதிரி 19 லாங்குவேஜில் வந்து உங்களுக்கு டிவி சேனல் கிடைக்குது. இதில் வந்து நான் சில சேனல் வந்து நான் பேக் வைஸாக பிரிச்சிருக்கேன். டோட்டலாக உங்களுக்கு வந்து எவ்வளோ சேனல் கிடைக்குதுன்னு இல்லாமல் நான் தனித்தனியாக உங்களுக்கு வந்து பேக் வைஸாக, அதாவது நெட்ஒர்க் வைஸாக நான் பிரித்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிற பேக் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பேக். இந்த ஸ்போர்ட்ஸ் பேக்கில் வந்து உங்களுக்கு எவ்வளோ டிவி சேனல் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 டிவி சேனல் உங்களுக்கு கிடைக்குது. அதாவது இதில் வந்து என்னென்னா டிடி ஸ்போர்ட்ஸ், ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஸ்டார் ஸ்போர்ட் 1, 2, 3, 4 ஃபஸ்ட் இது மாதிரி உங்களுக்கு 5 டிவி சேனல் கிடைக்குது. அடுத்தது வந்து பேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேக். இந்த நியூஸ் பேக்கில் வந்து உங்களுக்கு 3 இம்பார்ட்டண்டான டிவி கிடைக்குது. அதாவது Thanthi news, news 7, news Tamil 18 இந்த மாதிரி டிவி சேனல் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அடுத்தது வந்து தமிழ் பேக். இந்த தமிழ் பேக்கில் வந்து உங்களுக்கு எவ்வளோ டிவி சேனல் கிடைக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 டிவி சேனல் கிடைக்குது. இந்த 40 டிவி சேனலுமே வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் டிஃப்ரெண்ட் நெட்ஒர்க்கில் இருக்கிற டிவி சேனல் தான் கிடைக்குது. ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன நெட்ஒர்க்கில் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் நெட்ஒர்க்கில் வந்து உங்களுக்கு 2 டிவி சேனல் கிடைக்குது. அதாவது கேப்டன் டிவி, கேப்டன் நியூஸ் இது மாதிரி வந்து 2 டிவி உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து வந்து ஜெயா நெட்ஒர்க்கில் வந்து உங்களுக்கு 3 டிவி கிடைக்குது. அதாவது Jaya TV, Jaya Max, Jaya Flux இந்த மாதிரி டிவி சேனல் உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து கலைஞர் நெட்ஒர்க்கில் வந்து உங்களுக்கு இன்னும் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவி, கலைஞர் நியூஸ், முரசு இது மாதிரி டிவி கிடைக்குது. அடுத்து விஜய் நெட்ஒர்க்கில் வந்து 2 டிவி கிடைக்குது. அதாவது விஜய் டிவி, விஜய் சூப்பர் இந்த டிவி உங்களுக்கு கிடைக்குது. ஆல்ரெடி தெரியும் சன் நெட்ஒர்க்கில் உங்களுக்கு என்னென்ன டிவி சேனல் கிடைக்குன்னு. அந்த டிவி சேனல் இதில் இருக்குது, இன்க்ளூட் ஆகிருக்கு. அதாவது Chutti TV, K TV, Sun Music, Sun News, Sun TV, Sun Life இது மாதிரி டிவி சேனலும் உங்களுக்கு கிடைக்குது. இது இல்லாத இதர கேட்டகரியில் வந்து தமிழ் வந்து இன்னும் சம் இம்பார்ட்டண்டான டிவி கிடைக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Makkal TV, Super TV, Vasanth TV, Win TV, Mega TV. இந்த கேட்டகரி டைப்பில் உங்களுக்கு வந்து மொத்தமாக தமிழில் மட்டும் 40 சேனல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு பேக் உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது கிட்ஸ் விரும்புகிற பேக், அதாவது கிட்ஸ் பேக் அப்படின்னு இருக்குது. இந்த கிட்ஸ் பேக்கில் வந்து உங்களுக்கு எந்த சேனல் எத்தனை சேனல் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 சேனல் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிக் ஜூனியர், அப்புறம் சோனி, இது மாதிரி சேனல் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மந்த்து மந்த்துக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே தான் போகுது சேனலோட அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் சேனலோட எண்ணிக்கை எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகிட்டே தான் போகுது. அப்பப்போ உங்கள் my Sun Direct ஆப்பில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டில் எவ்வளோ டிவி சேனல் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டினியூஸாக எங்கள் வர வீடியோ எல்லாமே ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன தோணுதோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மொபைல் எந்த ஒரு இஷ்யூ இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதில் கேட்க முடியல அப்படின்னு நினச்சினாலும் கீழே இன்ஸ்டாகிராம் கொடுத்துட்டு அதுலேயும் டவுட் இருந்தால் கேளுங்க, நானும் கிளாரிஃபை பண்ணுறேன். இதே போல் ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.